200 மைனஸில் போகணும்னு விஜய் சொன்னதுனால திமுக தரப்பில் பொங்கி எழுந்துட்டாங்க. நம்ம எடுபடி சேகர்பாபு என்ன சொல்கிறாரு, 200க்கு மேலே ஜெயிப்போம்னா நீ மைனஸில் போகுதுங்கிறியா, 234 ஜெயிப்பேன் ஏன்ட்டாங்க. அப்போ ஒரு ஆள் ஓட்டுக்கு 10,000 கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. 4,000 கொடுத்தாங்களே, இப்போ 234 ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணுற, 10,000 கொடுத்துருவோன்னு ஓட்டுக்கு 10,000 கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த இதில் வந்து ரொம்ப ஒரு இதோடு சொல்லிட்டார் எடுபடி சேகர்பாபு, 234 நாங்கள் தாண்டா. கனிமொழி பார்த்தாங்க, என்னடா நம்ம இருமாப்புடன் சொல்கிறேன் என்று மட்டும் நினைக்காதீர்கள். கனிமொழி சொல்கிறாங்க, இருமாப்புடன் 200க்கு மேலாக நாங்கள் வெற்றி பெறுவது உறுதி.
அண்ணன் தளபதி சொல்லுவது போல 200 தொகுதிகளிலும் நிச்சயமாக நானும் சொல்கிறேன், இருமாப்போடு சொல்கிறேன், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம்.
அப்போ 200க்கு மேலே வெற்றி பெறுவது உறுதினா தூத்துக்குடியில் போய் ஏன் நீங்கள் அமித்ஷா காலில் விழுந்தீங்க? எங்கள் தொகுதியில் வந்து வீக்கான ஆளை போடுங்க, என்னை எதிர்த்து பலமான ஆளை போட்டாதீங்கன்னு காவடி எடுத்தீங்கல்ல டெல்லிக்கு, காலில் விழுந்தீங்களே அமித்ஷாவில். அமித்ஷா வந்து உங்களுக்கு வரம் கொடுக்கறதுக்காக பாவம் GK Vasan கட்சிக்கு கொடுத்து ஒரு வீக்கான கேண்டிடேட்டை போட்டு உங்களை ஜெயிக்க வைத்த பெருமை அவருக்கு தானே. இவ்வளவு இருமாப்புடன் இது சொல்கிறீங்க, 200 தொகுதிக்கு மேலே ஜெயிப்பேன்னு சொல்கிறவங்க அங்கே போய் கனிமொழி இவர் அமித்ஷா காலில் விழுகாமல் யார் நிறுத்துனா நிறுத்து அப்படின்னு சொல்லியிருக்கலாமே தூத்துக்குடி எம்பி தொகுதியில். அதனால் பேசுவது ஒன்று, மனசுக்குள்ளே தன்னை மட்டும் காப்பாற்றிக்கணும். ஆனால் அண்ணன் கழட்டி விட்டுருவார்ல, அண்ணன் உங்களை கழட்டி விட்டுட்டு தானே ஒரு பையனை போட்டார். அண்ணனை எப்போவுமே நம்ப முடியாது. உங்கள் குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ஒத்துக்காது. பெரிய வீட்டுக்கும் சின்ன வீட்டுக்கும் எப்படி ஒத்துக்கும்? இருக்கும்போதே உங்கள் சின்ன வீடு மேலே உங்கள் அண்ணனுக்கு நல்லெண்ணமே இல்லையே, உங்களுக்கு தான் தெரியுமே. உங்கள் அம்மாவுக்கு அண்ணன் மேலே நம்பிக்கை நல்லெண்ணதே இல்லையே. விஷம் விஷம் இல்லை சொல்லுவாங்க உங்கள் அம்மா stalin ஐ. அதனால சும்மா நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அண்ணனும் தம்பியும், தம்பி அண்ணனும் பாசமலர் கதையில் என்னமோ பாசத்தை பொழிகிற மாதிரி பொழிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனால் 200க்கு மேலே சேர்ப்பவனெல்லாம் கனவு காங்காதீங்க கனிமொழி. நீங்கள் இதில் ஆள் பலமான ஆளை நிறுத்தியிருந்தால் தூத்துக்குடியிலேயே உங்கள் இது ஆடி போயிருக்கும் உங்கள் நிலைமை அப்படிங்கிறது அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது விஸ்வகர்மா அப்படின்னு ஒரு குரூப் இருக்காங்க தமிழ்நாட்டில். இவங்கன்னா அவங்க ஒரு மிகப்பெரிய சமூகத்துக்கு ஒரு சேவை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு ஜாதி விஸ்வகர்மா ஆச்சாரின்னு அவங்கள சொல்லுவாங்க. அவங்க தான் முன்னாடியெல்லாம் நகை செய்வாங்க. நகையை உருக்கி கிட்டத்தட்ட ஒரு செயினை செய்ய ஒரு இது செய்ய 10 நாள் 15 நாள் ஆகும். அப்படியே இந்த நெருப்பில் அப்படியே இதை வச்சு அந்த நகையை கொஞ்சம் கொஞ்சமாக உருக்கி நகைகளை செய்வாங்க. மோதிரம், சங்கிலி இதெல்லாம். இவர்கள் செய்யும் நகை வந்து சுத்தமான தங்கமாக இருக்கும்.
சுத்தமான தங்கமாக இருக்கும், கொஞ்சம் நாளானாலும் இது இருக்கும். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஆச்சாரின்னு ஒரு ஆளை வச்சுருப்பான். வீட்டுக்கு நகைன்னா அவங்ககிட்ட தான் சொல்லுவாங்க. ஒரு மாதம் கூட எடுத்துகிட்டு சுத்த நகையாக செஞ்சு கொடுப்பாங்க. இந்த விஸ்வகர்மான்னு ஒரு பெரிய இவங்களே இருந்தாங்க. அவங்க இருக்கிற வரை நகை தொழில் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. சுத்தமான தங்கத்தை போட்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் நவீனமயமாக்கின உடனே எல்லா பேரும் வந்து பாம்பேயில் கலப்பட தங்கத்தை கொண்டு போய் அப்படியே இது மாதிரி வச்சு டிசைன் டிசைனாக போட்டான். இவர்கள் விஸ்வகர்மாக்கள்லாம் ஒழிந்து போயிட்டாங்க. அவர்களுக்கு தொழில் இல்லை. கேட்டால் சில பேர் சொல்லுவாங்க, விஸ்வகர்மா நெருப்பு வச்சு இது பண்ணும்போது கொஞ்சம் தங்கத்தை எடுத்துருவாங்கன்னு. இன்றைக்கி சேதாரம்னு சொல்லியே தங்கத்தை எடுத்துட்டு திருடிட்டு விற்கிறான். கூட்டம் அங்கே அலைமோதுது. ஸோ மோடி பார்த்தார், இந்த விஸ்வகர்மா அவங்களுக்கு மறுவாழ்வு திட்டம் கொண்டு வரணும், அவர்களுக்கு மறுபடியும் வேலை வாய்ப்பு கொண்டு வரணும்னு சொல்லி விஸ்வகர்மா மறுவாழ்வு திட்டம்னு கொண்டு வந்திருக்காங்க. இது ரொம்ப நல்ல திட்டம். பாவம் எத்தனையோ பேர் தொழில் இல்லாமல் இருக்காங்க, அவர்களெல்லாம் நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற மிஷின் மேடு மேன் மேடுன்னு ரெண்டு இருக்குது. மனிதர்கள் உருவாக்கக்கூடியதுக்குரிய மரியாதை எப்போவுமே அதிகம் உண்டு. அதுக்காக மோடி கொண்டு வந்தார். முதல் எதிர்ப்பு stalin தான் தெரிவிக்கிறார். இது வந்து குலத்தொழிலுங்கிறார். அதை நம்ம இது பண்ண ஏற்றுக்கொள்ளக்கூடாதுங்கிறார். உங்களுக்கு ஊரை கொள்ளையடித்து ஊராங்காசை கொள்ளையடித்து ஆயிரக்கணக்கான கோடி லட்சக்கணக்கான கோடி வெளிநாட்டில் போவீங்க. அவங்கெல்லாம் பாவம் இதைத்தானே தொழிலாக வச்சுருந்தாங்க. அவங்கள மறுவாழ்வு கொடுக்கணும்னா உங்களுக்கு என்ன வந்தது? நீங்கள் ஏன் குதிக்கிறீங்க? உங்களை மாதிரி கொள்ளையடிச்சா வச்சுருக்காங்க. அதனால் அதை எதிர்க்கிறார்கள். நான் சொல்கிறேன் stalin உக்கு, முட்டாள்தனமாக செயல்படாதீர்கள். விஸ்வகர்மா மறுவாழ்வு திட்டம் நல்ல எண்ணத்தோடு கொண்டு வந்த திட்டம். அதனால் பல பேருக்கு பிழைப்பு கிடைக்கும். உங்களை மாதிரி ஊரை கொள்ளையடிப்பவர்கள் அல்ல அவர்கள். அதனால் இந்த விஷயத்தில் stalin உக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறோம். என்ன குலத்தொழில்? நீங்கள் கூட தான் அரசியலை தொழிலாக வச்சுக்கிட்டு குலத்தொழிலாக உங்கள் தாத்தா அப்பா காலத்திலேருந்து ஊரை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. குலத்தொழில் இல்லையா அது? அரசியல் தானே உங்கள் குலத்தொழில். அது மாதிரி அவங்களுடைய குலத்தொழிலில் கொண்டு வந்தால் என்ன தவறு? stalin உக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறோம். விஸ்வகர்மா மறுவாழ்வு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் மத்திய அரசாங்கம். அதற்கு stalin எந்த விதத்திலும் தடையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற எதிர்ப்பை stalin உக்கு எதிராக பதிவு செய்து விரும்புகிறோம்.